பாருங்க, எந்த அளவுக்கு பண்பாடுள்ளவர்களாக இருந்தார்கள். பலர் சஹாபாக்களுடைய பண்பாடுகளை பார்த்து இஸ்லாத்துக்கு வந்தாங்க. இஸ்லாத்துக்கு வந்த அன்பார்ந்தவர்களே, ஸுமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வரலாற்றை படியுங்க, புகாரி முஸ்லிமை பிரட்டி பாருங்க. பத்ர் யுத்தத்தில் கைது செய்யப்படுகின்றார். அவர் ஒரு அந்நிய மதத்தவர். பத்ர் யுத்தத்தில் கைது செய்யப்படுகின்றார். நபிகளாருடைய மஸ்ஜித் நபவியில் வந்து தூணில் கெட்டப்படுகின்றார். எங்கு கெட்டப்படுகின்றார்? தூணில் கெட்டப்படுகின்றார். முதலாவது நாள் நபிகளா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஸுமாமா அவர்களை பார்க்க வருகின்றார்கள். சுமாமாவை உங்களுக்கு என்ன வேணும், என்ன செய்ய வேண்டும்? யாரோடு அன்பானவர்களே, நபிகளாரை எதிர்ப்பதற்காக வேண்டி, நபிகளாரை அழிப்பதற்காக வேண்டி, நபிகளாரை கொல்வதற்காக வேண்டி வந்த ஸுமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க மௌனமாக இருக்கிறாங்க. இரண்டாவது நாளும் நபி அவங்க வாராங்க. இரண்டாவது நாளும் கேட்கிறாங்க, சுமாமாவை உங்களுக்கு என்ன வேண்டும்? மௌனமாக இருக்கிறாங்க. மூன்றாவது நாள் வருகிறாங்க, சுமாமாவை உங்களுக்கு என்ன வேண்டும்? சுமாமாவை உங்களுக்கு என்ன வேண்டும்? ஸுமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதை தெரியுமா கேட்டார்கள்? நான் அல்லாஹ்வின் தூதரே, இந்த தூணிலிருந்து என்னை அவிழ்த்து விடுங்கள். நபி அவங்க கட்டளை இடுறாங்க, அவரை அவிழ்த்து விடுங்க என்று. சஹாபாக்கள் திகைச்சு பார்க்கிறாங்க. நபி அவங்க சொல்றாங்க, அவரை அவிழ்த்து விடுங்கள். அவருக்கு அவிழ்த்து விடுமாறு கேட்டுக்கொள்கின்றார். அவரை அவிழ்த்து விடுங்கள். ஓடோடி போகின்றார். அன்பார்ந்தவர்களே, ஓடோடி போகின்றார். ஓடோடி போய் மதீனா பள்ளிக்கு முன்னால் இருந்த கிணத்தில் குளித்து விட்டு ஓடோடி வந்து நபிகளாருடைய கரத்தை பிடித்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொன்ன அந்த கலிமாவை சொல்லி இஸ்லாத்துக்கு வருகின்றார். கலிமாவை சொல்லி இஸ்லாத்துக்கு வருகின்றார். அன்பார்ந்தவர்களே, பார்த்துக் கொண்டிருக்கின்ற சஹாபாக்களுக்கு கண்ணால் கண்ணீர் வடிகின்றது. அவர் வந்து சொன்னார், நபிகளாரை கெட்டி பிடித்துக் கொண்டு சொன்னார், அழுது கொண்டு சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த பூமியில் எனக்கு வெறுப்பான மார்க்கம் ஒன்று இருக்கும் என்றால் இஸ்லாமிய மார்க்கமாகத்தான் இருந்தது. ஆனால் இப்பொழுது எனக்கு விருப்பத்துக்குரிய மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் மாறிவிட்டது. அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த பூமியில் வெறுப்பான முகம் ஒன்று இருந்தது என்று சொன்னால் உங்களுடைய முகமாகத்தான் இருந்தது. ஆனால் இப்பொழுது எனக்கு மிகவும் விருப்பத்துக்குரிய முகமாக உங்களுடைய முகம் மாறிவிட்டது. அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு இந்த பூமியில் மிகவுமே வெறுப்பான ஒரு ஊர் ஒன்று இருக்கும் என்று சொன்னால் இந்த மதீனத்து மண்ணாகத்தான் இருந்தது, மதீனா ஊராகத்தான் இருந்தது. ஆனால் இப்பொழுது எனக்கு மிகவும் விருப்பத்துக்குரிய ஊராக இந்த மதீனா மண் மாறிவிட்டது என்று ஸுமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய உள்ளத்தை மாற்றினது எது? அவர்களுக்கு இஸ்லாத்தின் பால் அழைப்பு கொடுத்தது எது? நபிகளாருடைய பள்ளியில் பிடிக்கப்பட்ட டைல்ஸுகளா? நபிகளாருடைய அதாவது பள்ளியில் வைக்கப்பட்டிருந்த லைட்டுகளா? அந்த காலத்தில் தானே ஒன்றும் இல்லை. அவர்களுடைய உள்ளத்தை மாற்றினது எது அன்பார்ந்தவர்களே? அந்த 3 நாளாக பார்க்கிறாங்க இஸ்லாம் என்றால் என்ன, சஹாபாக்களுடைய பண்பாடுகளை பார்க்கிறாங்க, அவர்களுடைய ஒற்றுமையை பார்க்கிறாங்க, நபிகளாருடைய பண்பாடை பார்க்கிறாங்க. அல்லாஹுடைய நல்லடியார்களே, நபிகளாருடைய நல்ல ஒழுக்கம், நல்ல பண்பு, இஸ்லாம் காட்டித் தருகின்ற நல்ல பண்பாடுகள் தான் அந்த ஸுமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இஸ்லாத்தின் பால் அழைத்தது. அவர்களுடைய உள்ளத்தில் இஸ்லாமிய ஈழத்தன்மையை போட்டது. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு எங்கட பள்ளியை பாருங்க, எங்கட பள்ளிகள் எல்லாம் எப்படி இருக்குது? அவரு ஆட்சிக்கு வாரது, அவரு நிர்வாகத்துக்கு வாரது இவருக்கு விருப்பம் இல்லை, இவர் நிர்வாகத்தில் இருந்து வெளியேறது அவருக்கு விருப்பம் இல்லை. இன்றைக்கு பலவிதமான பிரச்சனைகள் எமது பள்ளிகளில் நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். வேண்டாம் அன்பார்ந்தவர்களை இந்த குரோரம், வேண்டாம் அன்பார்ந்தவர்களை இந்த ஏற்றத்தாழ்வு, வேண்டாம் அன்பார்ந்தவர்களே இந்த குத்தி காட்டி பேசுவது. நபி அவங்க சொன்னாங்க என்ன தெரியுமா? வலா தபாகது, எங்களை பார்த்து சொன்னாங்க, நீங்க ஒருவருக்கொருவர் கோபித்துக் கொள்ள வேண்டாம், ஒருவருக்கொருவர் கோபித்துக் கொள்ள வேண்டாம். ஒரு முஸ்லிமை 3 நாளைக்கு மேலால் கோபித்து நடப்பது ஹராம் என்று சொன்னாங்க. யார் ஒருவன் ஒரு முஸ்லிமை 3 நாளைக்கு மேலால் கோபித்து நடந்து அதே நிலையில் மரணித்தால் அவன் நரகம் நுழைவான் என்று நபி அவங்க எச்சரிக்கிறாங்க அன்பார்ந்தவர்களே. அதே போன்று சொன்னாங்க, வலா தஹாசது, நீங்கள் ஒருவருக்கொருவர்